ஆ நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க யாரு?
ம் நல்லா இருக்கேன்க்கா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
இல்ல, இனிமேதான் சாப்பிடணும்.
என்ன சமையல்? மேக்கா மணி ஆகுது, என்ன சாப்பிடலங்க?
இல்ல, நான் கொஞ்சம் லேட்டா தான் சாப்பிடுவேன்.
சரிக்கா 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 சரிக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க யாரு?
யாரு தெரியலையாக்கா?
தெரியாததுனால தான் யாருன்னு கேக்குறேன். யார் நீங்க?
ஐயோ, யாரு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். மறந்துட்டீங்களான்னு தெரியலையே.
இல்ல இல்ல, எனக்கு ஞாபகம் இல்ல. நீங்களே சொல்லிடுங்க யாரு?
ம்ஹும். சரி, நான் ராஜான்னு சொல்லிட்டு சென்னையில இருந்து பேசுறேன்க்கா.
ஓ அப்படிங்களா? உங்களுக்கு யார் வேணும் ஆக்சுவலி?
ஆமாக்கா ஆமாக்கா.
எந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சீங்க?
இல்லக்கா, ஆனா இதுக்கு முன்னாடி பேசின ஞாபகம், அதான் அக்கான்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டேன்.
சரி, நீங்க எந்த அக்காவுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சு பண்ணீங்க?
இல்லக்கா, அக்கான்னு சொல்லிட்டு தான் நம்பர் சேவ் பண்ணியிருந்தேன்க்கா.
அப்ப எந்த அக்கா நம்பர் சேவ் பண்ணியிருந்தாலும் உடனே கால் பண்ணிடுவீங்களா? எனக்கு நீங்க யாருன்னே தெரியாதுங்க. நீங்க வேற யாருக்கோ கால் பண்ண போய் மாத்தி பண்ணிட்டீங்க போல இருக்கு.
சரிக்கா சரிக்கா.
பார்த்து பண்ணிக்கோங்க யாருக்குன்னு.
அப்படியா? உங்க பேருக்கா?
பறவை முனியம்மா.
இங்க பாருங்க, கிண்டல் பண்றீங்களா?
ஏங்க, நீங்க யாருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னே தெரியாம எனக்கு ஃபோன் பண்ணிட்டு அக்கா அக்கான்றீங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
எங்க அக்கான்னு கூப்பிட்டது குத்தமாக்கா? இந்த மாதிரிடா தம்பி, நான் இந்த பேருடா, இந்த ஊருடா.
ஏங்க, நான் என்னங்க நான் என்னங்க கரகாட்டக்காரன் படமா எடுத்துட்டு இருக்கேன்? இல்ல நீங்க தான் அதுல வர சண்முக சுந்தரமா அக்கா அக்கான்னு கூப்பிடறதுக்கு நானா காந்திமதியா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
சரியா போச்சு.
தயவு செஞ்சு போனை வச்சிருங்க.